என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். அன்பு நண்பர்களே, இப்போ மைவி3யோட எம்டி சக்தி ஆனந்த் வந்து அரெஸ்ட் ஆகி இப்போ ரிலீஸ் ஆகி இருக்கிறாரு. அவருக்கு வந்து நேற்று பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸேஷன் பெயில் கிடைச்சிருக்குது. அவர் ரிலாக்ஸேஷன்னாக்கா மற்ற மீடியாக்களுக்கெல்லாம் பேட்டி கொடுக்கலாம், அவருடைய யூடியூப்லேயே வந்து அவர் பேட்டி கொடுக்கலாம், அவர் எல்லாம் வேணாலும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை இருந்துச்சு 22/11/2024. ஸோ நான் அதெல்லாம் வந்து தவறான ஒரு கருத்து அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அதன் அடிப்படையில் அந்த குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கேட்டு நான் தெரிவிச்சிருக்கேன். பேரை ஒன்று யாரும் மென்ஷன் பண்ணிக்க வேணாம். இன்னைக்கு நான் இதில் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, சோசியல் மீடியாவோட பேசுறதுக்கு அனுமதி வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சப்போர்ட்டிவா அரசுக்கும் நீதி அரசருக்கும் ஒரு கோரிக்கை வைக்கலான்ட்டு இருக்கேன். உங்க கமாண்டை இந்த கமாண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் ஒன்றா சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. என்னுடைய எய்ம்ஸை பற்றி உங்களுக்கு தெரியும், ஐடியாவை பற்றி உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு மக்களுக்கு நல்லது செய்யணும், நண்பர்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டு நிறுவனத்துக்கும் மக்களுக்கும் இடையில ஒரு பாலம் இந்த பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்ல முடியும். my v3 MD Sakthi Anandan வந்து இப்போ சோசியல் மீடியாவில் பேசுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு புரளி வந்து இருந்தது. ஆனால் நேற்று பொறுத்தவரைக்கும் 21, 22ஆம் தேதி கண்டிப்பாக அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க தெரிவிச்சிருக்காங்க. அவருடைய முக்கியமான குடும்ப வக்கீல் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் நாம இப்போ என்ன செய்யணும்னா, ட்ரை டு டாக், அதாவது எம்டி சக்தி ஆனந்தன் கூட நான் பேசணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். அதுக்கு உகந்த நேரத்தையும் நண்பர்கள் அவங்க ரிலேட்டிவ்ல வந்து யாராவது வந்து வாய்ப்பு கிடைச்சிச்சுனாக்கா நான் அரசுடைய அனுமதியோட, நீதிபதியோட அனுமதியோட, அவங்க குடும்ப வக்கீலோட அனுமதியோட பேசுறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கோரிக்கை என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய எய்ம், அதாவது திட்டங்கள் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட்ல தெரிவிங்க. அதாவது உங்களுக்காக, மக்களுக்காக நான் பேச போறேன். எப்போ பணம் கிடைக்கும், இந்த கம்பெனியை வந்து எப்படி செயல்படுத்தலாம், அதோடைய ஆப்பை வந்து திரும்பி என்னை எப்படி கொண்டுட்டு வரலாம். கிட்டத்தட்ட 69 லட்சம் பேர் வெயிட்டிங்ல இப்போ இருக்கிறாங்க. எப்போ வேணாலும் நீங்கள் ஆப்பை நீங்கள் கொடுத்த உடனே அடுத்த நிமிஷம் விளம்பரம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. பணம் உங்களுக்கும் நல்லா வருமானம், மக்களுக்கும் ஒரு உதவியாக நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்காக சப்போர்ட்டிவாக கேட்டு சொல்றது my V3 உறுப்பினர்கள் வந்து ஐடியா எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலமாக கேட்டிருக்கேன். இந்த ஐடியாவை செயல்படுத்தி தான் நம்ம வந்து நிறுவனத்தில் பேச போகிறோம். இன்னும் சொல்ல போனால் my V3யோட எம்டி சக்தி ஆனந்தன்ட்ட பேசலாம் அப்படிங்கிற ஒரு திட்டம் நம்மகிட்ட இருக்குது. ஸோ சக்தி ஆனந்தன் பேசுறதுன்னா ஒரு சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. எம்டி கூட வந்து பேசுறது சாதாரண விஷயம் இல்லை, கண்டிப்பாக பேச முடியாது தான். பேசி அந்த பேட்டியாவும் நம்ம போட முடியாது, சட்டத்துக்கு விரோதமானது. அது மட்டும் இல்லாமல் முறையான ஒரு திட்டத்தை வகுத்து அனுமதியோட நம்ம பேசலாம் அப்படிங்கிறது அது வந்து அந்திய போன்ற ஜனநாயக நாட்டில் எல்லாருக்கும் அந்த உரிமை உண்டு. அந்த உரிமையை பயன்படுத்தி தான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் இதை நான் செயல்படுத்த முடியும். உங்களுடைய சப்போர்ட்டுக்காக இந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, 2600 கோடி ரூபாய் வந்து அவரோட அக்கௌண்ட்ல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்புல சொல்றாங்க. இன்னொருத்தவங்க 1100 கோடி தான் சார் இருக்கு, இன்னொரு தரப்புல சொல்றாங்க 600 கோடி தான் இருக்கு. எது வந்து உண்மை அப்படிங்கிறத வந்து EOW அதிகாரிகள் வந்து ரகசியமாக வச்சுக்க சொல்லியிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் அவங்க குடும்ப உறுப்பினர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாலும் கூட அதை இப்போ என்னால் சொல்ல முடியல. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அமௌண்ட்டை வந்து நிறைய வீடியோ நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இப்போ ஒரு சர்ச்சை ஏற்பட்டிருக்கனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. அந்த அமௌண்ட் எவ்வளவுன்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாமல் 12 லட்சம் உறுப்பினர்கள் வந்து கரண்ட் உறுப்பினர்கள் இன்னைக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, கஷ்டத்துல இருக்காங்க, ரொம்ப வேதனையில இருக்கிறாங்க. குடும்பத்தோட வறுமையின் காரணமாக விலைவாசி உயர்வுனால அந்த குடும்பத்தை வந்து ரன் பண்ண முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு எம்டி சக்தி ஆனந்தனுடைய முழு ரிலீஸ், அதாவது ஜாமீனால ஃபுல்லா ரத்து பண்ணி அவர் வந்து கோயம்புத்தூர் வந்தா மட்டும்தான், அவருடைய அக்கௌண்ட்ஸ் வந்து எந்த தடையில்லா சான்று கொடுத்தா மட்டும்தான் நிச்சயமா வேற லெவலுக்கு இந்த நிறுவனம் போக முடியும், மக்களுடைய வாழ்க்கையில செழிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். உங்க சப்போர்ட்டை என்னுடைய இந்த கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களா இருங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.